மாதவர்கள் வந்து பணிந்திட
வானவர்கள் வந்து பணிந்திட வல்லவர் என்று வேத புகழ்ந்திட,
மாதவர்களை வந்து பணிந்திட
வானவர்கள் வந்து பணிந்திட வல்லவர் என்று வேத புகழ்ந்திட, ஆறாவதற்கு கண்டு வணங்கிட, ஆறாவதற்கு கண்டு வணங்கிட, கதிரவனுக்கு கண்டு வணங்கிட, கதிரவனுக்கு கண்டு வணங்கிட,
கண்டு வணங்கிட கதிரவர்களை கண்டு வணங்கிட இது உட்பட கண்டுபிடா சுரேந்திர நிகுமன் என்பவன் நானே.
நானே நானே
இந்த பகிரண்டம் சொல்லக்கூடிய அண்டமான தோட்டம் பம்பரம் அப்படி வரலாறு வகுத்த திருஆலங்காட்ட தகத்தோடு பரிவால் செய்யக்கூடிய சும்பன் நிசும்பன் வருகிறேன் என்றால் எட்டு திக்கும் பத்து திக்கும் நான் வந்து நேரமாகும் அவர் யாருக்கு கூடிய உற்றத்தோயன் காவல்காரர் காண வேண்டும் பார்க்கின்றேன். என்னை போல் இப்படி என்னை போல் இப்படிப்பட்ட முதலும் யாதான் இந்த பூமியில் உண்டு? இரண்டு பதினான்கு இரண்டு பதினான்கு மாதார உலகம் என்னை போல் இப்படிப்பட்ட
வாழியவே வாழியவே.
வீர வணக்கம்.
வீர வணக்கம்.
என்ன மூஞ்ச மாட்டான்?
ஐயோ ஐயோ, ஜாட்டாடி காலேஜ் படிச்சுட்டு வந்துக்கிறானா?
ஏன் என்று காலதாமதம்?
அத்தையா கேக்குறியா?
அதுல பாருங்க, நான் சொல்ல போறத பாருங்க.
நீ சொல்லாம விட போறது இல்ல.
நானும் வாங்காத விட போறது இல்லை.
சொல்லு.
மகாராஜா திருவண்ணாமலை.
முசேசே
மகாராஜா மகாராஜா, அதோ பாரு பெரிய மலை, அதுக்கு பக்கத்துல ஓட்டுறான் ஒரு சாராய ஓலை.
மலை ஓலை
அங்க போய் நின்னா சொல்றான் கிளாஸ் பத்து ரூபா விலை.
வேலை
உன்னை போட்டு உடம்புல ஒரு பெரிய கலை ஓத்தா நீ விட்டு தூண.
கலை. யாரு ஓத்தா? யாரா ஓத்தா?
வாய்
யாரு ஓத்தா?
இது ஆத்தா ஆத்தாடா ஓத்தா.
யாரு ஓத்தா?
ஓ பொறப்பிட்ட முண்டாட்டி பேரு மேரி.
மேரி பூரி
அவன் சுட்டா பாரு இவ்வளவு பூரி சுட சுட சாப்பிட்டு திரும்பி பாக்குற பின்னால பெரிய வழுதா ஒரு ஏரி, அதுல போடுவானா மீன் அவன் சாரி, அதெல்லாம் இருக்கிற மீனை பூரா நான் வாரி மத்தியானம் காஞ்ச வெயில்ல ஒரே நாத்தம் நாரி முழுக்க நான் முழியா என் மூஞ்ச
ஏரி சாரி லாரி லாரி. யாரு முதலியா? யாரு
என் முண்டாட்டி எனக்கு பெரிய சண்டை.
உண்டை
அவன் எடுத்து வைப்பாள் அங்கே அப்படி ரூம குண்டை அடிச்சுட்டு உடஞ்சு போச்சு என் மண்டை.
உண்டை மண்டை
பயந்து போய் பக்கத்து வீட்டு யாராவது கொண்டை அவங்க வீட்டுல சொல்றாங்க கோதுமை உண்டை, அதெல்லாம் எடுத்த ரெண்டை தின்னுக்கிட்ட ஒரு இடம் உண்டு.
ஒண்டை உண்டை ரெண்டு.
நான்
பலே பலே சபாஷ். ஏனடா காலத்தாமதம் கேட்டது ஒரு கேள்வி. இன்று என் மகனை அழகான பதில் சொல்லியிருக்கின்றார். சபாஷ், மெச்சினேன் மெச்சினேன். என்ன என்ன கெட்டவா நாயனை எடுத்து மூஞ்சில நக்கிற
நானா மூஞ்ச நக்கல் நாய்
அதான் தெரியும் நக்குவாரி நாயினே சனினே மூஞ்சா நாயினே.
என்ன என் மூஞ்சிக்கு தடவாத மீசைய தடவ கூடாது.
ஏன் எதுக்கு
தடவைன்னா அதுல கட்டிக்கிற சணல் கயிறு விட்டுடும்.
நாய்? இது என்ன சாதாரண ரோகமா?
சாதாரண ரோமாவா? சாதாரண ரோமம் இல்ல. கொண்டாங்குத்து கோபால் டே மூலக்கார பையா கோபால் என்ன பண்ணுவார் தெரியுமா?
ஆ மொளகார மொளகார பையா.
நம்ம சொல்ல நம்ம மகாராஜா என்ன பண்ணுவார் தெரியுமா?
ஏய், உங்களை மூக்க கீச்சிருவோம்.
இந்த மாதிரி ராத்திரி ஐயா ஐயா அவர்களே மேல
மேல கேளு. இசை வித்வான், சங்கீத வித்வான், அந்த வித்வான் எதாவது ஒன்று சொல்றா.
மூலத்தை வித்துட்டியா? நீ திருவகர ஆத்தங்கள சாராத்தை குடிச்சு படுத்துருக்கும் போது
எப்பா அந்த கதை விட்டு வேற உன் கதைக்கு வா.
நான் வரட்டும்.
நானே கேட்டேன். ஆ சொல்லு.
மகாராஜா இப்ப ராத்திரிலாம் ஜாக்கெட் அடிச்சுட்டு கூத்தாடுறாரு.
இங்கதான்.
என்ன பண்றாரு தெரியுமா?
ஆ
ஒரு ஓட்டை டிவிஎஸ் பெட்டி ஒன்று வச்சுக்கிறாரு கொண்டாங்கத்துல.
இவரா?
ஆமா, அதுல ஒரு ஆரணம் ஒன்று கட்டிக்காரு.
ஆ ஆ
அதுல அதுல லைட்டும் இருக்காது, பிரேக் இருக்காது, ஒரு கன்றாவும் இருக்காது. அதை எடுத்துட்டு கிளம்பிடுவாரு.
ஆ
நேராக அந்த மைக் பிடிச்சி எங்கே பொம்பளைங்க தண்ணி குடிக்கிறாங்களோ, எங்கே மகளிர் குழு மகளிர்லாம் எங்கே அந்த லோன் வச்சு கலெக்ஷன் பண்ணுறாங்களோ அங்கே போய் நிப்பாட்டுவார் வண்டியை.
ஆ சரி, அங்க போய் என்ன வேலை?
நிப்பாட்டி மைக்கு வைப்பார்.
ஆ
வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க, பத்து கிராம் சிக்கு முடிக்கு இருபது ரூபாய், இருபது கிராம் சிக்கு முடிக்கு ஐம்பது ரூபாய், ஐம்பது கிராம் சிக்கு முடிக்கு நூறு ரூபாய். வாங்கம்மா வாங்க, எங்கள் வாகனம் உங்களை இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறது. போனால் வராது, பொழுது போனாலும் கிடைக்காது. வாங்கம்மா வாங்கம்மான்னு மைக்கில் சொல்லினே இருப்பார்.
ஆ ஆ
அந்தந்த வீட்டில் தலைமுடி சிக்கு முடி எதோ இருக்குது அதெல்லாம் வாங்கி கலசி எடுத்து வந்து நேராக வாழ்ந்தவர் காட்டில் இருப்பேன்.
ஆ
இல்லை என்னடா சொரப்பாம்பு விட்றாங்க படாச வெடிக்குது.
ஆமா, அங்க புளிய
அந்த புளிய மரத்தை அந்த ஓட்டை வச்சு கிடைச்சிட்டு ஈருகளை எடுத்து அந்த சிக்கு முடி முறையா அப்படியே சீவுவார். சீவி அப்படியே ஒரு தூரம் ஐயா அந்த சணலில் கட்டிக்கின்னு இன்னைக்கு சபரிமலை திருவிளக்கு பூஜை வழுதாவூருக்கு நம்ம ஆட போகணும் அப்படின்னு மீசியா கட்டி சணல் கயிறு கட்டின்னு வந்துக்கிறாரு.
ஆமா.
மகாராஜா எனக்கு சந்தேகம் மகாராஜா, பத்து கிராம் சிக்கு முடிக்கு இருபது ரூபாய், இருபது கிராம் சிக்கு முடிக்கு ஐம்பது கிராம் சிக்கு முடிக்கு அப்படியே சிக்கு முடி வியாபாரம் பண்ற பேசுறான்.
என்ன இருபது ரூபா, ஐம்பது ரூபா, நூறு ரூபா.
அது என்ன குறைக்குது?
என்னடா என்ன
என்கிட்ட கூட ஒரு பத்து கிராம் சிக்கு முடி இருக்குது. பத்து கிராம் பத்து கிராம் சிக்கு முடி இருக்குது. காசு இல்லாத குடும்பம் கட்டு போடுறா சாமி.
எங்க பாருங்க,
பாய்
எங்க ஆய் காட்டு மதியம் காட்டு.
பத்து கிராம் சிக்கு முடி
ஏய் தாத்தா, சிக்க மாட்டாங்க ஏன்டா முடி வச்சுக்கிறாங்க? கம்மியா இருக்கு. இதுக்கப்புறம் சிக்க மாட்டாங்க.
சும்மா இருக்குதா? பாய் கம்முனு கம்முனு கம்யூனிட்டி கண்ணா. டேய் கம்முனு
கரியால கரியால அடிக்கிறாங்க.
ஆய்
போகட்டும். நாட்டுக்கார வேடம் நினைப்பதை முடிப்பவன் படகோட்டி. நான் ஒரு பாய புலி, நான் பொல்லாதவன்.
புலி
அப்படியே போவோம்.
டேய்
ஏய்,
உன்னை அடிக்க மனம் வர மாட்டா.
அடங்கோத்தா கோட்டை லிமிட் அடிச்சுட்டு அடிக்க பணம் வரலையா?
அவர் மறைக்கிறத மறைக்கிறத.
என்ன வலுவா அடிக்கிறான்,
மச்சான், அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு அடிக்கிறாரு, நீ சாதகம் துவைச்சிட்டு போற.
கொஞ்ச நேரம் உன் முகத்தை காட்டுகிறேன், நீ வந்து வாங்க.
ஆ டேய், அது இல்ல, அவர் என்ன அடிச்சா போட்டாரு ஒண்ணு வந்து வந்து ஆ சாட்டி வச்சு நின்னுங்கிறாரு வருமானு நானும் பாத்துக்கிறேன்.
ஐயோ வாட்டி
ஐ, சாட்டி வச்சு நின்னுங்கிறாரு, இவ்வளோ பேர் பாக்குறாங்க.
ஏய் ஆ மகா
உன்னை அடிச்சு கிடிச்சு போட்டாரா? உன்னை அடிச்சா போட்டாரு அவரு.
புரியுதா?
சாட்டி வச்சு நின்னுங்கிறாரு அவர் மண்ணு.
மகாராஜா மகாராஜா என்ன கேக்குறவன், நீ ஒரு இல்ச்சுவாய கம்யூனிட்டிடா, ஒரு இல்ச்சுவாய கம்யூனிட்டி, அதான் உன்னை அடிச்சுங்கிறாரு மகாராஜா. அவர் சரியான ஆம்பளையா இருந்தா, சரியான ஆம்பளையா இருந்தா, சரியான ஆம்பளையா இருந்தா
விட்டு போயா.
என்ன அடிக்க சொல்றா பார்க்கலான்றாங்க.
ஏய் மச்சான், நான் நான் சொல்லுங்க சொல்லு. ஐயோ, ஐயோ.
நான் ஒன்னே சொன்னேன்டா.
சூத்து நல்லா பெருசா இது வாங்கி போடுறேன். பட்டறை பெருசா இது வாங்கி போடு.
இதுதான் திரு ஆலங்காடு.
திரு ஆலங்காடு செய்யக்கூடிய
இதை தகர்த்தோடு வருவான் செய்யக்கூடிய இரு வீரோதி வீரர்கள் யாரு?
ஆமாங்க, திரு வீராதி வீரர்கள் சும்பன் கத்தாத.
சும்பன், நிசும்பன். ஏன் ஏன்
என்ன என்ன
என்னடா லபா லபா லபான்னு கத்தினீங்க?
அவனுக்கு பரபரன்னு ஊறுது இப்ப உள்ள, அவனால இருப்பு கொள்ளல. அந்த சூத்து பரபரன்னு ஊத்து வந்து எரிச்சலுக்கு வாங்கி போறேன்.
டேய்,
கொண்டாங்க.
கொஞ்சம் பஞ்ச ஓட்டி அனுப்புங்க.
என்ன பண்ண போறப்ப?
தூங்க முடியலங்க.
சுத்தமா சாப்பிடணும்.
என்ன சொல்றானா மகராஜா?
என்ன சொல்ல வர சொல்லு.
சொல்லு.
பட்டாசு வெடி சத்தமா கேக்குது, தூங்க முடியல என்னால.
மாணவர்கள் எங்க போய் ஓட சொல்றப்ப?
அப்படி ஓரமா போய் விடுங்க, இல்ல பள்ளிக்கூடத்துக்கு போய் விடுங்க.
ஓஹோ, அவன் சொல்றான் மகராஜா, அடிக்கிற கம்மியாச்சுக்கு அங்க எங்கன்னா போய் அடிச்சுங்களாண்டா, இங்க ஏன்டா அடிச்சுக்கிறீங்க? தூங்கலடா, காது கேட்கல.
அவர் தூங்குறதுக்கு அங்க இருக்குது. ஐயா,
போ உடம்பு தாங்காதியா மகனை, போ.
போடா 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 கம்மி போடா போடா.
நான் தான் எதுக்கு வாங்குறேன்?
ஏய் நீ வாடா.
என்ன
நான் தான் வாங்குறதுக்கு நீ ஏன்டா வந்து வாங்குறீங்க?
அவன் இப்பயும் சொல்றான் மகராஜா.
சும்பன் நிசும்பன்.
சும்மா நிசுமனே, எங்க மகராஜா சாதாரண ஆளுங்க இல்ல.
எப்படிடா?
ராஜாதி ராஜா, சூராஜி சூரன், வீராதி வீரன்.
ஆஹா,
ஆனால் கொண்டாங்குப்பம் சூத்து ஒட்டி பேர்
சூத்து தனியா ஒட்டு போய் சுத்து.
முட்டையில அடிச்சுதான்டா கறந்து வச்சுக்க.
நாங்கள் யார் யாருக்கு பிறந்தோம் தெரியுமா?
யாரா பிறந்தீங்க?
ஏற்கனவே சோனிதாபுரி, அதற்கு பிறகு மணிநகராபுரி.
சோட்டிதாபுரி, மணிநகராபுரி, ஆண்டு வரக்கூடிய
அந்த மணிநகராவை ஆண்டவன் இரணியன். அந்த இரணியனுக்கு பிறந்தவன் பிரகலாதன்.
பிரகலாதன்,
அந்த பிரகலாதனுக்கு பிறந்தவன் உன் சும்பன் நிசும்பன்.
சும்பன் லிசன் இருந்தாலும்
இருந்தாலும் என் தாயாரையை கொன்றவன் அந்த நாராயணன்.
ஆமாங்க.
அவனை பழிக்கு பழி வாங்க வேண்டும்.
இருக்கு மகாராஜா.
ஆனால் இப்பொழுது எங்கிருந்து வருகிறான்?
ஐயோ, அண்ணாரு கையோட உத்தரவு.
ஏண்டா
ஆமாங்க.
செய்யக்கூடாது.